P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இவங்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரே பெயரில் பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமான நிறைய திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. அந்த திரைப்படங்கள் இருவருக்குமே வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் இந்த வீடியோவில் வரிசையாக பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இவங்களோட திரைப்படங்கள் எதிரும் புதிருமா வந்து வெற்றி தோல்வி திரைப்படங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். புரட்சி தலைவர் அவர்களுக்கு அரச கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்திருக்கு. எம்ஜி சக்கரபாணி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருப்பார். எம்ஜிஆர், சரோஜா தேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அரச கட்டளை நல்ல ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இதில் இருக்க பாட்டு எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. தலைவர் அவர்களோட அரச கட்டளை நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகம் அவர்களுக்கு ஆண்டவன் கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் தேவிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இதில் பாட்டு கூட மிக ஒரு பிரபலமாக பேசப்படும் அளவுக்கு ஆறு மனமே ஆறும் அந்த பாடலு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஒளிவிளக்கு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்தது. ப. சாணக்கிய இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் ஜெயலலிதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒளிவிளக்கு நூறு நாள் ஓடி திரையரங்கில் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இதில் இருக்க பாடலுமே சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்றது. ஒளிவிளக்கு திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு ஒளிவிளக்கு ஒரு வெற்றி விளக்காக அமைந்தது. நடிகர் திலகத்துக்கு பச்சை விளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஏ பீம்சிங் இயக்கத்தில் விஸ்வநாத ராமமூர்த்தி இசையில் நடிகர் திலகம் மற்றும் விஜயகுமாரி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. பச்சை விளக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி விளக்காக அமைஞ்சது. இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாடலும் சரி ஃபைட்டும் சரி சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுக்கும் அளவுக்கு பச்சை விளக்கு திரைப்படம் நடிகர் திலகம் அவர்களுக்கு அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த திரைப்படமாக பச்சை விளக்கு ஒரு வெற்றி விளக்காக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு காவல்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்தது. பி நீலகண்டம் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் ஜெயலலிதா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு ஃபைட்டு எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. காவல்காரன் ஒரு வெற்றிக்காரன் திரைப்படமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த திரைப்படம் அமைந்தது. ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக தான் அமைந்தது காவல்காரன்.
நடிகர் திலகத்திற்கு காவல் தெய்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கே விஜயன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்திற்கு ஜி தேவராஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். நடிகர் திலகம், லட்சுமி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இருந்து நடிச்சிருப்பாங்க. நாகேஷ். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. இதில் இருக்க ஃபைட் டு ஃபைட் எல்லாமே ஒரு சூப்பர் ஹிட். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக காவல் தெய்வம் ஒரு இதய தெய்வம் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் காவல் தெய்வம் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக நடிகர் திலகத்திற்கு அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு என் தங்கை என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ச நாராயணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் மற்றும் இ வி சரோஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் என் தங்கை என்கிற அளவுக்கு ஒரு பாச பிணைப்புகளாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்று எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு தங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. தங்கை என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல பாடல் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக தங்கை திரைப்படம் அமைந்தது. நடிகர் திலகம் அவர்களுக்கு திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டும் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. தங்கை என்ற ஒரு வெற்றி திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு எங்கள் தங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆர் கிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. எங்கள் தங்கம் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். எங்கள் தங்கம் திரைப்படத்தில் இருக்க அனைத்து பாட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பாடலாக அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக எங்கள் தங்கம் அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு எங்கள் தங்கராஜா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வி பி ராஜேந்திர பிரசாத் இயக்கத்தில் நடிகர் திலகம், மஞ்சுளா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக எங்கள் தங்கராஜா திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இதில் இருக்க பாட்டு எல்லாமே வேற லெவலில் ஹிட் கொடுத்தது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான திரைப்படம் தான் எங்கள் தங்கராஜா திரைப்படம். ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு மன்னாதி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு எம் நடேசன் இயக்கத்தில் விஸ்வநாத ராமமூர்த்தி இசையில் எம்ஜிஆர் மற்றும் பத்மினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மன்னாதி மன்னன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. மன்னாதி மன்னன் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக மன்னாதி மன்னன் ஒரு வெற்றி திரை. நடிகர் திலகத்திற்கு மன்னவன் வந்தானடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வி மாதவன் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் மஞ்சுளா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாகத்தான் அமைந்தது. மஞ்சுளா நடிகர் திலகம் காம்போல இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. மன்னவன் வந்தானடி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் மன்னவன் வந்தானடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு பாசம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் விஸ்வநாதர் ராமமூர்த்தி இசையில் எம்ஜிஆர் மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பாசம் திரைப்படம் ஒரு அளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கல. இந்த திரைப்படம் பாசம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்ததும் இதில் இருக்க பாட்டு எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டாக தான் அமைந்தது. பாசம் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு பந்தபாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஏ பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ராமு அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் தேவிகா, ஜெமினி கணேசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பந்தபாசம் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே நல்ல ஒரு ஹிட் கொடுத்தது. படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. பந்தபாசம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக பந்தபாசம் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஹிட் திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு சக்கரவர்த்தியின் திருமகன் இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பி நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்தது. ஜி பி ராமநாதன் இசையில் எம்ஜிஆர் மற்றும் அஞ்சலி தேவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சக்கரவர்த்தியின் திருமகன் திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஓரளவு விறுவிறுப்பான ஒரு பாடல்கள் கொண்ட ஓரளவு ஒரு நல்ல ஹிட்டு திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படம் தான். சராசரியாக இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு மிருதங்க சக்கரவர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இளைய திலகம் பிரபு மற்றும் நடிகர் திலகம் கே ஆர் விஜயா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மிருதங்க சக்கரவர்த்தி இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற மிருதங்கம் சக்கரவர்த்தி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்திருந்தாலும் படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்று ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு பணம் படைத்தவன் இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் கே ஆர் விஜயா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பணம் படைத்தவன் திரைப்படம் திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று நூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சராசரியான ஒரு வெற்றியை பெற்ற திரைப்படமாக தான் அமைந்தது. பணம் படைத்தவன் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்த சிறந்த படைப்புகளாக பணம் படைத்தவன் திரைப்படம் அமைந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் கே ஆர் விஜயா காம்போல பணம் படைத்தவன் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது.
நடிகர் திலகம் அவர்களுக்கு பணம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு என் எஸ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு டி கே ராமு அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பணம் என்கிற அளவுக்கு ஒரு பாசமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. பணம் என்கிற அளவுக்கு ஒரு பாசமான ஒரு திரைப்படமாக, ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் என்கிற அளவுக்கு நடிகர் திலகத்தை அவர்களுக்கு இந்த திரைப்படமும் ஓரளவு வெற்றி திரைப்படம் தான். புரட்சி தலைவர் அவர்களுக்கு அன்பேவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. அன்பேவா ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நூறு நாள் தாண்டி ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்று ஒரு சூப்பரான ஒரு பாடல் கொண்ட ஒரு சிறந்த படைப்புகளாக அன்பேவா திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் புரட்சி தலைவர் அவர்களுக்கு அன்பேவா ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு அன்பே ஆருயிரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் நடிகர் திலகம், மஞ்சுளா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு அருமையான கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஒரு வெற்றி வாகை சூடிய திரைப்படமாகத்தான் அழைக்கப்படுகிறது. அன்பே ஆருயிரே என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அன்பே ஆருயிரே திரைப்படம் அமைந்தது. நடிகர் திலகம் அவர்களுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக புரட்சி தலைவர் அவர்களுக்கு தெய்வத்தாய் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு வி எஸ் ராமு அவர்கள் இசையமைத்திருந்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. தேவத்தாய் திரைப்படத்தில் இருக்க பாடல் அனைத்துமே ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படமும் திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் தேவத்தாய் திரைப்படம் அமைந்தது. சரோஜாதேவி மற்றும் புரட்சி தலைவர் அவர்கள் காம்போல இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டாக அமைந்தது. தேவத்தாய் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு தெய்வ மகன் இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் இந்த திரைப்படத்தில் ஜெயலலிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தெய்வ மகன் இரட்டை வேடத்தில் இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முகம் மறுமுகம் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். நூறு நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. நடிகர் திலகத்தோட அவர் மூஞ்சில் ஒரு மாதிரி இருக்கும், அதே போல் அவர் அப்பாவுக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் தெய்வமகன் திரைப்படம். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது நடிகர் திலகம் அவர்களுக்கு. புரட்சி தலைவர் அவர்களுக்கு திருடாதே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பி நீலகண்டம் இயக்கத்தில் எம்ஜிஆர் மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திருடாதே என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே ஓரளவு ஹிட்டாக தான் அமைந்தது. இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் திருடா திருடா. ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் ஓரளவு அவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. திருடா திருடா ஓரளவு ஆவரேஜாக திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு திருடன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம், கே ஆர் விஜயா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. திருடன் என்கிற அளவுக்கு ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போல எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் அந்த அளவுக்கு ஆவரேஜாக தான் அமைஞ்சது. திருடன் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் திருடன் ஒரு ஆவரேஜாகத்தான் அமைந்த திரைப்படம். புரட்சி தலைவர் அவர்களுக்கு புதிய பூமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தவே சாணக்கியா இயக்கத்தில் வெளிவந்தது. புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. புதிய பூமி இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டாக தான் அமைஞ்சது. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாகத்தான் அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு புதிய பூமி திரைப்படம் ஓரளவு ஒரு ஆவரேஜாக திரைப்படம் தான். இருவரோட காம்போல அமைஞ்ச திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாகத்தான் அமைந்தது புரட்சி தலைவர் அவர்களுக்கு. நடிகர் திலகம் அவர்களுக்கு புதிய வானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆர் பி உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்தது. நடிகர் திலகம், சத்யராஜ், ரூபினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. புதிய வானம் திரைப்படம் ஓரளவு சராசரியாக ஒரு நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. புதிய வானம் ஓரளவு ஆவரேஜாக சொல்லும் அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படம் தான். நூறு நாள் கடந்து ஓடி சராசரியாக திரையரங்கில் ஒரு வெற்றி நாடிய புதிய வானம் நடிகர் திலகம் மற்றும் சத்யராஜ் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு வெற்றி தான். புரட்சி தலைவர் அவர்களுக்கு மருதநாட்டு இளவரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏ சி காசிலிங்கம் இயக்கத்தில் வெளிவந்தது. புரட்சி தலைவர் மற்றும் பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மருதநாட்டு இளவரசி திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டாக தான் அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்கள் இளமையான ஒரு தோற்றத்தில் நடிச்சிருக்கும் மருதநாட்டு இளவரசி திரையரங்கும் ரசிகர் அவற்றிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் நூறு நாள் எட்டியது. மிக சிறப்பான ஒரு திரைப்படம் தான் மருதநாட்டு இளவரசி. ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம். இதில் இருக்க பாட்டு ஃபைட்டு எல்லாமே ஒரு சூப்பராக அமைஞ்சிருக்கும். மருதநாட்டு இளவரசி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு மருதநாட்டு வீரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு டி ஆர் ரகுநாத் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு நடிகர் திலகம் மற்றும் ஜிவாஜி வெங்கட்ராம வெங்கட்ராமன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நடிகர் திலகம், எம் சரோஜா தேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மருதநாட்டு வீரன் ஒரு வெற்றி வீரனாக அமைந்தது. நடிகர் திலகம் இளமை தோற்றத்தில் மிக அருமையாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் கொண்டாடும் அளவுக்கு மருதநாட்டு வீரன் என்கிற அளவுக்கு ஒரு கம்பீரமான ஒரு கண்புருவ தோற்றத்தில் அமைந்திருப்பார். மருதநாட்டு வீரன் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு என் அண்ணன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பி நீலகண்டம் இயக்கத்தில் கே வி மகாதேவன் இசையில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா, முத்துராமன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. என் அண்ணன் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு பாடலும் சரி படமும் அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படமாக என் அண்ணன் திரைப்படம் அமைந்தது. முத்துராமன் மற்றும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக என் அண்ணன் திரைப்படம் ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த நடிகர் திலகத்திற்கு என் தம்பி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் நாகேஷ் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. என் தம்பி என்ற திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு என் தம்பி என்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக நடிகர் திலகம் மற்றும் சரோஜாதேவியின் இந்த திரைப்படம் இணைந்து நடித்து ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு தாய்க்கு பின் தாரம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏ திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்தது. ஏ வி மகாதேவன் இசையில் புரட்சி தலைவர் மற்றும் பானுமதி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தாய்க்கு பின் தாரம் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு, ஃபைட்டு எல்லாமே நல்ல ஒரு அருமையான கதாபாத்திரம் கொண்ட ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு எண்பது நாள் ஓடி ஒரு சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக தான் அமைந்தது. தாய்க்கு பின் தாரம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு ஆவரேஜாக அமைந்த திரைப்படம் தான் தாய்க்கு பின் தாரம். நடிகர் திலகத்திற்கு தாய்க்கு ஒரு தாலாட்டும் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பாலச்சந்திரன் பாலச்சந்திரமேனன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், பாண்டியராஜன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படமாக தான் அமைந்தது தாய்க்கு ஒரு தாலாட்டு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. தாய்க்கு ஒரு தாலாட்டு என்கிற அளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக அமைந்தது நடிகர் திலகத்திற்கு. புரட்சி தலைவர் அவர்களுக்கு மதுரை மீட்டெடுத்த சுந்தரபாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எம்ஜி ராமச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் லதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மதுரை மீட்டெடுத்த சுந்தரபாண்டியன் என்ற மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களோட கதாபாத்திரம் ஒரு வித்தியாசமாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. நடிகர் திலகத்திற்கு ராஜராஜ சோழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஏ பி நடராஜன் இயக்கத்தில் நடிகர் திலகம் மற்றும் பலர் ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம். ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்க பேசியிருப்பார் நடிகர் திலகம் அவர்களோட கண் புருவங்களும் இமைகளும் தான் மிக அருமையாக இந்த திரைப்படத்தில் ராஜராஜ சோழன் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ராஜராஜ சோழன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது.
புரட்சி தலைவர் அவர்களுக்கு குடியிருந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா, எம் என் நம்பியார், நாகேஷ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. குடியிருந்த கோயில் நூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இதில் இருக்க பாட்டு எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. குடியிருந்த கோயில் ஒரு வெற்றி கோயிலாக அமைந்தது புரட்சி தலைவர் அவர்களுக்கு. நடிகர் திலகம் அவர்களுக்கு அண்ணன் ஒரு கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கே விஜயன் மற்றும் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் அமீர்நாத் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சுஜாதா போன்ற பலர் இந்த திரைப்படம் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இதில் இருக்க பாட்டு எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படமும் திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அண்ணன் ஒரு கோயில் என்கிற அளவுக்கு பாடலும் நல்ல ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்ப்பு ஊட்டிய அண்ணன் ஒரு கோயில் ஒரு வெற்றி கோயிலாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு சபாஸ் மாப்பிளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு எஸ் ராகவன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் மற்றும் மாலினி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. சபாஸ் மாப்பிள்ளை என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டும் சரி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சபாஸ் மாப்பிள்ளை ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது புரட்சி தலைவர் அவர்களுக்கு. நடிகர் திலகம் அவர்களுக்கு சபாஸ் மீனா என்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் we are Panthulu இயக்கத்தில் நடிகர் திலகம், சந்திரபாபு போன்ற கலக்கலான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக சபாஸ் மீனா திரைப்படம் அமைந்தது. படமும் சரி பாடலும் சரி அனைத்துமே நல்ல ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு சபாஸ் மாப்பிள்ளை திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் வசூலும் சரி நல்ல ஒரு சிறந்த திரைப்படம் சபாஸ் மாப்பிள்ளை சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. புரட்சி தலைவர் அவர்களுக்கு தர்மம் தலைகாக்கும் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு எம் எம் திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் சரோஜாதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தர்மம் தலைகாக்கும் திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஒரு ஆவரேஜான திரைப்படம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நூறு நாள் ஓடி சராசரியான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு தர்மம் தலைகாக்கும் என்கிற அளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான் நூறு நாள் ஓடி. அடுத்த திரைப்படம் திலகம் அவர்களுக்கு தர்மம் எங்கே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏ சி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நடிகர் திலகம் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்தது. தர்மம் எங்கே அலங்குற அளவுக்கு நடிகர் திலகம் அவர்களோட கெட்டப்பாக இருக்கட்டும், அந்த படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியான இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி திரைப்படமாக தர்மம் எங்கே திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது நடிகர் திலகத்திற்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்ற பலர் இணைஞ்சு நடித்த திரைப்படங்களே ஒரே பேரில் வெளிவந்த திரைப்படங்களில் எத்தனை திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது, எத்தனை திரைப்படங்கள் தோல்வியை கொடுத்தது என்று தான் நம்ம பார்த்தோம். அவங்க ரெண்டு பேருக்குமே எதிரும் புதிருமாக, நான் பச்சை விளக்கு என்றால் ஒளி விளக்கு, நான் அரச கட்டளை என்றால் அவன் ஆண்டவன் கட்டளை என்கிற அளவுக்கு எதிரும் புதிருமான திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்பட வரிசையில் பார்த்தீங்கன்னா எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்று வரிசையாக பார்த்தோம். இல்லை சில திரைப்படங்களை விட்டுப்பட்டு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி என்றும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.